மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பற்றி எரியக்கூடிய bihar 2 கோடி ஓட்டுகளுக்கு குறி. இந்த 2 கோடி ஓட்டுகள் என்ன குறி அப்படின்னா, இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியின மக்கள், இதெல்லாம் பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள். இவங்கெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அப்ப அவங்களுக்கு ஓட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து தான் இன்னைக்கு bihar பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அங்க களத்துல இருக்கிறாரு, தேஜஸ்வி யாதவ் அங்க களத்துல இருக்கக்கூடியதால பீகாரே மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல்ல போயிருக்குது. அதாவது இத்தனை நாளா பாஜக மேல ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க இவிஎம் மிஷின்ல பல்வேறு வகையான குளறுபடிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவிஎம் மிஷின்ல எந்த பட்டன் அழுத்தினாலும் தாமரைக்கு மட்டுமே ஓட்டு விழுற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. சமீபத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது. அந்த மகாராஷ்டிரா தேர்தல் நேரத்துல தேர்தலுக்கு கரெக்டா ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் அங்க சேர்க்கப்படுறாங்க. புதுசு புதுசா முளைச்சிக்கிட்டு வந்தாங்களே, இந்த புது வாக்காளர்கள் பாஜக ஜெயிக்கக்கூடிய இடங்களை மட்டும் எப்படி முளைச்சிக்கிட்டு வந்தாங்க? அப்ப இதுல பல வகையான ஸ்கேம்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் வந்தது. இப்போ குற்றச்சாட்டுக்கெல்லாம் இடமே தேவையில்லப்பா. ஏன் நம்ம உள்ள போய் மிஷின்ல அது இது பண்ணாதானே குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டுக்கு இடமே தேவையில்ல. எவன்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டானோ அவன் ஓட்டு ஒட்டுமொத்தமா தூங்கு அப்படின்னு சொல்ற மாதிரி சட்டப்பூர்வமா நேரடியாவே அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள்லாம் தூக்கக்கூடிய ஒரு வேலைகள்ல ஈடுபட்டு இவ்வளவு பெரிய அராஜகத்தை இப்ப கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இன்னொரு 3 அல்லது 4 மாசத்துல அக்டோபர் அல்லது நவம்பர்ல பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படியாவது நம்ம ஜெயிச்சாகணும் அப்படிங்கிறது பாஜக அவங்க ஒரு முக்கியமான குறிக்கோளை வச்சிருக்காங்க. ஆனா களம் பாஜக கூட்டணிக்கு சாதகமா இல்ல. ஏன்னா நிதிஷ்குமார் ஒரு கங்காரு மாதிரி, ஒரு பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு இடமா தாவி தாவி போராடி இருக்கிறதால bihar மக்கள் நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போடுறதுக்கு இந்த வருஷம் தயாரா இல்ல. வரக்கூடிய கணக்கெடுப்புகள் தேஜஸ்வி யாதவுக்கு சாதகமாகவும் இந்திய கூட்டணிக்கு சாதகமாகவும் கருத்து கணிப்புகள் இருக்குது. அப்ப இதுக்கு என்ன செய்யணும்? அந்த இந்திய கூட்டணிக்கு போகக்கூடிய ஓட்டுகள் அவங்க ஓட்டு போடவே முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு பிளானை கொண்டு வந்திருக்காங்க. SIR அப்படின்னு ஒரு ஸ்கீம், ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. SIR special incentive revision அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர மறு ஆய்வு, அதாவது வாக்காளர்களுடைய சிறப்பு தீவிர மறு ஆய்வுன்னு ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த தீவிர மறு ஆய்வு அப்படி என்ன அப்படின்னா, 2000 இதுக்கு முன்னாடி இந்த மறு ஆய்வு செய்யப்பட்டது, வாக்காளர்கள் லிஸ்ட மறு ஆய்வு செஞ்சது இதுக்கு முன்னாடி 2003ல செய்யப்பட்டது. அதனால 2003ல இருந்து இந்த 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 22 வருஷம். இந்த 22 வருஷத்துல யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அல்லது இனி புதுசா ஓட்டு போட போறீங்களோ, நீங்க எல்லாம் உங்களுடைய ஆவணங்களை வந்து சரி பார்க்கணும். உங்களுடைய ஆவணங்கள் சரியா இருந்தா மட்டும்தான் இந்த வருஷம் 2025ல நீங்க ஓட்டு போட முடியும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இதை கேட்கும் போது நமக்கு நல்லா இருக்கும், கரெக்ட் தானே, ஆவணங்கள் சரியா, உன்கிட்ட ப்ரூஃபை கரெக்டான ப்ரூஃபை காட்டிட்டு நீ ஓட்டு போட போ, கரெக்டா தானே இருக்கு, நல்லா தானே இருக்கு அப்படின்னு நமக்கெல்லாம் தோணலாம். ஆனா அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள்ல தான் இங்க சிக்கலே இருக்குது. அதாவது இது இந்திய கூட்டணிக்கு போகக்கூடிய ஓட்டுகள். இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கு யார் ஓட்டு போடுவாங்க? இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமே பாஜக இங்க ஆட்சி செய்யறதால இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பாஜகவுக்கு போகாது. தலித் சமூக மக்கள் இந்திய கூட்டணிக்கு அதிக அளவில் ஓட்டு போடுவாங்க. குறிப்பா பார்த்தோம்னா பழங்குடியின மக்கள் இவங்க எல்லாமே இந்திய கூட்டணிக்கு ரெகுலரா ஓட்டு போடுறவங்க. ஓபிசி அல்லது உயர் சமூகத்தை சேர்ந்தவங்க இவங்க பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த தலித்துகள், பழங்குடியினர், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள் இவங்களுடைய ஓட்டை தூக்குறதுக்காக தான் இந்த ஒரு பிளானை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க சொல்றாங்கல்ல, நீங்க உங்களுடைய ஆவணங்களை சரி பார்க்கணும், உங்களுடைய ஆவணங்களை காட்டிட்டு நீங்க ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஆவணங்கள்ல தான் இங்க பெரிய ஒரு சிக்கலா இருக்குது. அந்த ஆவணங்கள் அவங்க எது சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டு போட்டிருப்பாரு, அந்த ஓட்டு ஐடி என்னோட ஆவணமா காட்டுறேன் அப்படின்னா அந்த ஓட்டு ஐடி செல்லாதுப்பா. சரி ஓகே, எல்லா ஆவணங்களுக்கும் தலையாய ஆவணமா நீங்க சொல்றதே ஆதார் கார்டு தான். எங்க போனாலும் ஆதார் கார்டை கொண்டு வா, ஆதார் கார்டை கொண்டு வா. பேங்க் அக்கௌண்ட்ல காசு இருக்காது, பேங்கோட ஆதார் கார்டை இணைச்சு கொண்டு வா. உள்ள போய் பேன் கார்டோட கொண்டு போய் ஆதார் கார்டை இணைச்சிட்டு வா. எங்க போனாலும் ஆதார் கார்டு சொல்றாங்களே, அந்த ஆதார் கார்டு இங்க செல்லாது. ஆதார் கார்டை ஒரு ப்ரூஃபா நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம இந்த ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் தேவையில்ல. நாங்க ஒரு 11 சர்டிபிகேட் கேட்போம், மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த 11 சர்டிபிகேட் நீ கொண்டு வந்தா மட்டும்தான் உனக்கு ஓட்டு போடுறதுக்கான நீ ஒரு வாக்காளர் அப்படின்னு நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 11 சர்டிபிகேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட், ரெண்டாவது பாஸ்போர்ட், மூணாவது கல்வி சான்றிதழ், அதாவது 10th அல்லது அதுக்கு மேற்பட்ட கல்வி சான்றிதழ், நாலாவது மத்திய அல்லது மாநில அரசில் பிஎஸ்வியில் பணியாளராக இருந்தது அல்லது பணியாளராக இருந்து ஓய்வு பெற்ற உங்களுடைய ஆவணங்களை காட்டுங்க. அதுக்கப்புறம் நிரந்தர குடியுரிமை சான்று, நீங்க இந்தியர் அப்படின்னு சொல்லி நிரந்தரமா குடியுரிமை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த குடியுரிமை சான்று, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சான்று, அதுக்கப்புறம் நீங்க வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி உங்களுடைய வகுப்பு சார்ந்த உங்களுடைய ஜாதி சர்டிபிகேட், இந்த மாதிரி வகுப்பு சான்றிதழ் நீங்க காட்டணும். அதுக்கப்புறமா என்ஆர்சி, இதுல நேக்கா வெறும் வாக்கு பறிக்கிறது மட்டும் கொண்டு வரல, உள்ள நேக்கா என்ஆர்சி இந்த சிஏஏ எதிர்த்து இந்தியாவில் எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அதையுமே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி கொண்டு வந்துட்டு இந்த என்ஆர்சியுமே ஒரு முக்கியமான ப்ரூஃபா கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா குடும்ப பதிவு, ஃபேமிலி ரிஜிஸ்டர்னு ஒன்று கொண்டு வராங்க. அப்புறமா அரசு உங்களுக்கு நிலம் வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த நிலம் சம்பந்தமான ஆவணங்களை நீங்க காட்டணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1987க்கு முன்பு மத்திய மாநில பிஎஸ்பியில் வழியே அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அடையாள அட்டைகள், இது மாதிரியான ஃபார்ம்கள் கேட்கறாங்க. அப்ப நமக்கு பார்க்கும்போது தெரியும், ஒரு பர்த் சர்டிபிகேட், ஒரு பாஸ்போர்ட், இது மாதிரியான ஆவணங்கள்லாம் இருக்கு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு நமக்கு தோணலாம். இது தமிழ்நாடு மாதிரி, சென்னை மாதிரியான மாநிலங்கள்ல இதெல்லாம் வந்து ஒரு நமக்கு பெரிய ப்ரூஃப் அது இல்லாம இருக்கலாம். ஆனா bihar ல இதெல்லாம் பெரிய ப்ரூஃப். ஏன் அப்படின்னா 2000ல ஒரு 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 ஆய்வு ஒன்று செய்யப்படுது. இந்த ஆய்வை வந்து யூனிசெஃப் india ரிப்போர்ட், அவங்க வந்து 2000ல ஒரு ஆய்வு ஒன்று எடுக்கிறாங்க. குறிப்பா இந்த bihar ஐ வச்சு எடுக்கிறாங்க. அந்த ஆய்வு எடுக்கும் போது bihar ல இருக்கக்கூடிய 50% மக்களுக்கு வந்து அவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அது சம்பந்தமான எந்த ஒரு விழிப்புணர்வும் அந்த மக்கள்கிட்ட கிடையாது. இந்தியாவிலேயே ரொம்ப கல்வி அறிவுல பின்தங்கிய ஒரு மாநிலம் bihar தான். அதனாலதான் bihar ல எந்த ஒரு பிழைப்புக்கான வழி இல்லாதால பல மாநிலங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளிகளா அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ bihar ல பர்த் சர்டிபிகேட் நம்ம ஒன்று எடுக்கணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு சர்டிபிகேட், எல்லாத்துக்குமே அதான் தேவைப்படும் அப்படின்ற அந்த புரிதல் கூட அந்த மக்களுக்கு கிடையாது.
bihar ல 50% மக்களுக்கு பர்த் சர்டிபிகேட் கிடையாது. அப்போ பர்த் சர்டிபிகேட் கூட நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்ற அந்த புரிதலே அவங்களுக்கு இல்ல. அவங்கள்ட்ட போயிட்டு நீ பாஸ்போர்ட் ப்ரூஃபா கொண்டு வா, நீ மத்திய மாநில அரசுல நீ வேலை செஞ்சதா வேலை செஞ்சதுக்கான ப்ரூஃபை கொடு, நீ வந்து ஃபாரஸ்ட் ஃபார்மை கொடு, உனக்கு அரசுக்கு வீடு கொடுத்திருந்தா அந்த வீடோட ஃபார்மை கொடுன்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட ஃபார்ம்கள்லாம் கேட்டாங்கன்னா அவனுக்கு இதோட பேர் கூட தெரியாது. இது இல்லாம இது அடுத்த கட்ட ஒரு பிரச்சனையை பாருங்களேன். இப்படி நீ 11 ஆவணங்கள் கொடுக்கணும், இதுல ஆதார் கார்டுலாம் ஒன்றை நாங்க ஏத்துக்க மாட்டோம்பா அப்படின்றாங்க. இந்த 11 ஆவணங்கள் பார்த்தோம்னா அதுக்கு ஒரு டேட் ஒன்று நியமிக்கிறாங்க. ஜூன் 25ஆம் தேதி இதுக்கான அறிவிப்பு கொடுக்குறாங்க. இந்த 11 ஆவணங்கள்ல ஏதாவது நீங்க காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு நீங்க ஒரு வாக்காளராக உங்களை கருதப்படும் அப்படின்னு சொல்லி ஜூன் 25 அறிவிச்சுட்டு ஜூலை 3 நீங்க ஃபார்ம் வாங்கிக்கலாம். இந்த ஃபார்மை வாங்கிட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்க தேர்தல் ஆணையத்தோட ஒப்படைக்கணும். ஜூன் 3ல இருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்க ஃபார்ம் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஒரு டேட்டை கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள்ள ஃபில் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டைம் கொடுக்கப்படும். செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு டைம் இருக்குது. அந்த செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ள நீங்க ஃபில் பண்ணி கொடுத்தோம்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்க. இப்ப செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ள கொடுத்தா மட்டும்தான் நீங்க வாக்காளர் அப்படின்ற ஒரு லிஸ்ட்லயே நீங்க வருவீங்க. அப்படி செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ள நீங்க கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாதுன்னு சொல்லி நம்மளை ஒட்டுமொத்தமா தூக்கி போடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். செப்டம்பர் 30ஆம் தேதி இறுதி நாள். அதாவது இங்க சேகரிக்கப்பட்ட மக்கள் கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்கள் எல்லாமே யாரெல்லாம் யாருடைய விண்ணப்பங்கள்ல ஏற்றுக்கொள்ளப்பட்டது, யாரெல்லாம் வாக்காளர்கள் சொல்லக்கூடிய அந்த இறுதி பட்டியல் செப்டம்பர் 30ஆம் தேதி வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா, பர்த் சர்டிபிகேட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ், அது சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் கூட இல்லாத ஒரு மக்கள் கிட்ட போயிட்டு இத்தனை ப்ரூஃபனை கொண்டு வரணும்னா அங்க பெரும்பாலான மக்கள்கிட்ட இந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது இல்லாம bihar ல இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வெளி மாநிலங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கொடுத்திருக்க டைமை பாருங்க, ஜூலை 3 ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஜூலை 3ல இருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட 3 மாசத்துல வந்து நீ எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னாங்கன்னா அது எப்படி சாத்தியம்? பல இடங்கள்ல வேலை செய்வான். வேலை செய்யற இடத்துல திடுதிப்புன்னு லீவு கேட்டா தரமாட்டாங்க. ஓட்டு போடுறதுக்கு லீவ் கேட்கும் போதே பல இடங்களை தரதில்ல. நான் ஓட்டு போடுறதுக்காக ஃபார்ம் வாங்கணும், அந்த ஃபார்ம்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அந்த ஃபார்ம் நான் புதுசா போய் ஒரு ஐடென்டி ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொன்னா எங்கேயுமே லீவ் தர மாட்டாங்க. பாதி பேர் இங்க வர வாய்ப்பே இல்லை. சரி, ஒருவேளை அந்த ஃபார்ம் புதுசா இவன் அப்ளை பண்ணணும், இதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபார்ம் 11 லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஐடென்டி கார்டு அவன் வாங்கணும் அப்படின்றதுக்காக அவன் வரான்னு வைங்களேன், இந்த 3 மாசத்துல அது எடுக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? ஒண்ணும் இல்ல. ஒரு பர்த் சர்டிபிகேட்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக். இன்னைக்கு நானும் மன்சூரும் போயிட்டு வந்தோம். மன்சூர் MANSOOR Mansoor. அதுல அவன் பர்த் சர்டிபிகேட்ல SURன்னு சொல்லியிருக்கு. அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது பாஸ்போர்ட் ஆபீஸ்ல ரிஜெக்ட் பண்ணப்படுது. இந்த மாதிரி SOR பதில் SUR இருக்கு, இதை மாத்திட்டு வாங்கங்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம கார்பரேஷன் ஆபீஸுக்கு போறோம். அங்க போனோடனே எங்க அத்தாவுடைய ப்ரூஃப் எல்லாம் கேட்கறாங்க. உங்க அப்பாவுக்கு என்னென்ன ஐடி கார்டு எல்லாம் இருக்குது, இல்ல எங்க அத்தா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவரோட பர்த் சர்டிபிகேட் எடுத்துவாங்க, அவருடைய ஓட்டர் ஐடி, அவருடைய ஆதார் என்னெல்லாம் இருக்கும் எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்னு சொல்லி இவ்வளவு ப்ரூஃப் கேட்கறாங்க. ஒரு பர்த் சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெல்லிங் மாத்துறதுக்கு இவ்வளவு வேலை அலைய வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்ததுக்கு பிறகு அது ப்ராசஸ் ஆகிறதுக்கு ஒரு நாள் எடுக்கும். அப்ப இவ்வளவு வேலைகள் ஒரு பர்த் சர்டிபிகேட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இவ்வளவு இருக்கும்போது இவன் புதுசா சில ஆவணங்களே உருவாக்கணும், புதுசா சில ஆவணங்களே ரெடி பண்ணணும் அப்படின்னா இது எப்படி சாத்தியம்? வெளிமாநிலங்களில் வேலைக்கு போனவன் எப்படி இதை செய்ய முடியும்? அல்லது அங்க இது சம்பந்தமான எந்த ஒரு விழிப்புணர்வே இல்லாத அந்த மக்கள் என்ன செய்வாங்க? அப்ப இவங்க பாஜக திட்டம் என்ன அப்படின்னா, இங்க இதெல்லாம் யாரால எடுக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர்கள் ரொம்ப அங்க பொருளாதார ரீதியா பெரிய அளவுல பின்தங்கி போயிருக்கிறாங்க, தலித்துகள் பெரிய அளவுல பின்தங்கி போயிருக்கிறாங்க, பழங்குடியின மக்கள் பின்தங்கி போயிருக்காங்க. இப்ப இவங்க கேட்கக்கூடிய இந்த ஃபார்ம் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த எந்த ஒரு ஃபார்முமே இந்த 3 சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்த ஃபார்ம் எதுவுமே இருக்காது. அப்ப இது சம்பந்தமான எந்த ஒரு ஐடென்டிட்டியுமே இவங்க கையில இல்லாதால இவங்களுடைய பெரும்பான்மையான மக்களுடைய ஓட்டுகள் இங்க பறிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். 2003 கடைசியா அந்த சென்சஸ் எடுக்கக்கூடிய காலத்துல அன்னைக்கு 4 கோடியே 90 லட்சம் வாக்காளர்கள் bihar ல இருந்தாங்க. இன்னைக்கு 7 கோடியே 90 லட்சம் வாக்காளர்கள் கிட்ட இன்னைக்கு bihar ல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த புது சட்டத்தால, இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புது சட்டத்தால குறைஞ்சது குறைஞ்சது 2 கோடி வாக்காளர்கள் இங்க இருந்து காணா போவாங்க. 2 கோடி பேருக்கு வாக்காளர் இவங்க வந்து ஓட்டு போடக்கூடிய உரிமையை பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சொல்லி வீதியில் இறங்கி போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் இந்த 3 சமூக மக்கள், சிறுபான்மை மக்கள், பழங்குடியினர், தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஏன் இவங்களை டார்கெட் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு போன தேர்தலோட பெரிய ஒரு லிங்க் இருக்குது. அதாவது bihar ல இதுக்கு முன்னாடி 2020 தேர்தல் நடக்குது. ஒட்டுமொத்தமா bihar ல 243 தொகுதிகள். இந்த 243ல கிட்டத்தட்ட 86 தொகுதிகள் ஒரு, அதாவது இஸ்லாமியர்கள், இந்த 3 சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்களுடைய ஓட்டுகள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள். இந்த மூணு சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த 86 தொகுதிகள்ல வெற்றி சதவீதம் நம்ம பார்த்தோம்னா வெறும் 1500 ஓட்டு, 2000 ஓட்டு, இந்த அளவுல தான் காங்கிரஸ், ஆர்ஜேடி இவங்களாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னா கிஷன் கஞ்சின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த கிஷன் கஞ்சின்னு சொல்லக்கூடிய தொகுதியில காங்கிரஸ் வெறும் 1381 ஓட்டு, வெறும் 1381 ஓட்டு. இது பர்சன்டேஜ் கணக்குல பார்த்தோம்னா 0.77% வித்தியாசத்துல தான் அங்க காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. 1% கூட கிடையாது. அங்க வெறும் 1381 ஓட்டுல காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. பக்கத்துல பார்த்தோம்னா தர்பாங்காவுடைய தொகுதி. இந்த தர்பாங்காவுடைய தொகுதி எஸ்சி சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிகமா வாழக்கூடிய தொகுதி. நான் முதல் கிஷன் கஞ்சி சொன்னேன் இல்லையா, அது இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட 66% இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. இந்த தர்பங்கா தொகுதின்றது எஸ்சி சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. இங்க 2687 ஓட்டு வித்தியாசத்துல தேஜஸ்வி யாதவோடைய ஆர்ஜேடி கட்சி ஜெயிக்கிறாங்க. இது பர்சன்டேஜ் கணக்கு பார்த்தோம்னா 1.49%, வெறும் 2% கூட இல்ல. அப்ப 2%க்கும் 1% மட்டும்தான் இந்த 86 தொகுதிகளில் வாக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அப்ப வெறும் ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டுல தானே காங்கிரஸ் அங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ்க்கு ஓட்டு போடக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்துல இருந்து சில பேரோட ஓட்டை நம்ம எடுத்துட்டாலே அந்த இடத்துல நம்ம ஈஸியா ஜெயிச்சிருமே, ஒரு 3000 ஓட்டு எடுத்துட்டாலே அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு நமக்கு தானே அப்படின்னு சொல்லி பக்காவா ஸ்கெட்ச் பண்ணப்பட்டு RSS உடைய திட்டத்தின் அடிப்படையில தான் இப்ப ஏற்பட்ட SIR அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதுசா சட்டத்தை தேர்தல் ஆணையத்தோட துணையோட அரசு வழியாவே ஒரு சட்டப்பூர்வமாவே இப்ப ஏற்பட்ட மோசமான திட்டத்தை இவங்க கையில எடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில இது இந்த நடைமுறைக்கு வந்ததுன்னா கிட்டத்தட்ட 2 கோடி மக்களுக்கு மேல ஓட்டு பறி போகும். இந்த ஓட்டு பறி போறதால அங்க பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா nithishkumarக்கு இங்க வெற்றி வாய்ப்பு இல்ல.
அந்த வெற்றி வாய்ப்புக்கான ஒரே வழி இது மட்டும்தான். அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் போகக்கூடிய ஓட்டை தடுத்தோம்னா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை எதிர்த்து இன்னைக்கு இந்திய கூட்டணி சார்பில் bihar ல மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. பெரிய அளவுல பந்துக்கான அறிவிப்புகள் செய்யப்பட்டது, டயர்கள் கொளுத்தப்பட்டு கடைகள் அடைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், மக்களுமே பெருந்திரளா அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கக்கூடிய ஒரு சூழல் நடந்திருக்கு. இதை குறிப்பா ராகுல் காந்தி நேரத்தில் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே பிரச்சனை தான் இவங்க இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவோட தேர்தலில் செஞ்சாங்க. இப்போ மகாராஷ்டிராவோட தேர்தலுக்கு முன்னாடி நடந்த மற்ற மாநிலங்கள்ல நடந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் பார்த்தோம்னா அங்க இந்திய கூட்டணி பெரிய அளவுல, இந்திய கூட்டணி பல இடங்கள்ல பெரிய அளவுல முன்னேற்றம் இருந்தது. ஆனா மகாராஷ்டிராவோட தேர்தல் பார்த்தோம்னா வரலாறு காணாத அளவுக்கு பாஜக ஜெயிச்சு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஓட்டரோட லிஸ்ட் எடுத்து ராகுல் காந்தி ஆதாரத்தோட தெளிவுபடுத்துறாரு. ஓட்டரோட லிஸ்ட்டை பார்த்தோம்னா உதாரணத்துக்கு நாக்பூர் தொகுதி, அதாவது இன்னைக்கு மகாராஷ்டிராவோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவரு ஜெயிச்ச தொகுதி நாக்பூருடைய தொகுதி. இந்த நாக்பூருடைய தொகுதி RSS உடைய தலைமையாக அங்கதான் இருக்குது. நாக்பூரோட தொகுதியில மட்டுமே 29,219 வாக்காளர்கள் புதிய வாக்காளர்களா வந்திருக்கிறாங்க. இந்த வருஷம் தான் அவங்க ஓட்டு போட போறாங்கன்னு சொல்லி 29,219 பேர் புதுசா வந்திருக்கிறாங்க. இது சட்டமன்ற தேர்தல். இதுக்கு முன்னாடி கரெக்டா வெறும் 5 மாசத்துக்கு முன்னாடி தான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இதுக்கும் மட்டுமே 8% வாக்காளர்கள் கூடியிருக்கிறாங்க. 29,000 வாக்காளர்கள் வெறும் 5 மாசத்துல இந்த 29,000 பேர் எங்கிருந்து முளைச்சிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கேள்வி கேட்டுட்டு, இது மாதிரி மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தலில் மட்டுமே கிட்டத்தட்ட 70 லட்சம் வாக்காளர்கள் இப்படி புதுசா சேர்த்திருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் அங்க ஜூன்ல நடக்குது, அதுக்கப்புறம் இங்க நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் நவம்பர்ல நடக்குது. அப்ப இந்த 5 மாசத்துல மட்டுமே 70 லட்சம் வாக்காளர்கள் புதுசா வந்திருக்கிறாங்க. இந்த 70 லட்சம் வாக்காளர்கள் எங்கெல்லாம் முளைச்சிக்கிட்டு வந்தாங்களோ அங்கெல்லாம் பாஜக ஜெயிச்சிருக்குது. இது எப்படிங்க சாத்தியம்? இது வந்து வாக்குல நடந்த குறைபாடுகள் கிடையாது, வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது, இப்படி ஒரு காலத்துல மிஷின்ல கோளாறுகள் செய்யப்பட்டது மாதிரி இது மாதிரி புதுசு புதுசா வாக்காளர்களை உள்ள சேர்த்து இது மாதிரியான கோளாறுகள் பண்ணதை தாண்டி இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு போகக்கூடிய அந்த ஓட்டே ஒட்டுமொத்தமா பறிச்சா வேலை முடிஞ்சு போச்சே அப்படின்ற கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க. சமீபத்துல உத்தரப்பிரதேசல இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தல் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் யாரெல்லாம் புர்கா போட்டு ஓட்டு போட போறாங்களோ, யாரெல்லாம் தொப்பி போட்டு ஓட்டு போட போனாங்களோ போலீஸை வச்சு அங்க மறைச்சாங்க. வழி மறைச்சிட்டு ஐடென்டி கார்டை காட்டு, உன் ஐடி ப்ரூஃப்லாம் சரியா இல்ல, வெளியில கிளம்பு அப்படின்னு சொன்னாங்க. யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா துப்பாக்கியை காட்டி அந்த பெண்களை மிரட்டக்கூடிய அராஜகத்தை உத்தரப்பிரதேச போலீஸ் அராஜகம் செஞ்சாங்க. இப்படி எல்லாம் பண்ண அராஜகம் பத்தாதுன்னு இன்னைக்கு சட்டப்பூர்வமா ஒரு தேர்தல் ஆணையத்தோட துணையோட பல பேரோட வாக்குகளை இங்க ஒட்டுமொத்தமா பறிக்கக்கூடிய ஒரு அராஜகத்தை பாஜக கையில எடுத்துக்கிறாங்க. இந்த அராஜகத்துக்கு மக்கள் மட்டும்தான் இங்க ஒரே தீர்வு சொல்ல முடியும். இந்த அராஜகத்தை இனியும் மக்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு மதத்தை பார்த்து ஓட்டு போடக்கூடிய இந்த மடமைத்தனம் இல்லாம மக்கள் விழிப்புணர்வோட ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படணும் அப்படின்ற சிந்தனையோட மக்கள் வாக்களிச்சா மட்டும்தான் இந்த காட்டாட்சி, இந்த அராஜக ஆட்சி விரட்டி அடிக்கப்படும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.